எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். ஹாய் நண்பர்களே, வணக்கம். இது பார்த்தீங்கன்னா இது என்னன்னு தெரியும் உங்களுக்கு. கிரைண்டர் இருக்கு இல்லையா, அது உள்ள வர ஒரு சாஃப்ட். இது இந்த சாஃப்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனால் இதை வச்சு ஒரு சின்ன விஷயம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணேன். நம்ம தாயக்கட்டை செய்வோம் இல்லையா, அதை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்குறேன். அதுக்கு தேவை என்னென்னா இந்த ட்ரில்லிங் மிஷினு, இரும்பில் போடுற ஒரே ஒரு ஆடு, அதே மாதிரி இந்த கிரைண்டிங் மிஷினு. இதை வீணாக்காமல் நம்ம ஒரு பொருள் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாமா? முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, இதை டேப் வச்சு நான் அளவு பண்ணிட்டேன் ஏற்கனவே. அதில் என்ன பண்ணுறேன்னாக்கா, இந்த மிஷினை வச்சு இதே மாடலை வச்சு ட்ரில்லு போட போகிறோம். போடலாமா? இந்த மாதிரி ட்ரில்லு போட்டிங்கனாக்கா நான் வந்து என்னென்னா ஒரு 6 சென்டிமீட்டர் வச்சுக்கிட்டேன். 6 சரிங்களா? வச்சு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? கட் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு தாயக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி இது பாருங்க பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நான் 3 புள்ளி வச்சுருப்பேன், இன்னொரு பக்கம் வந்து 2 வச்சுருப்பேன், இன்னொரு பக்கம் 1 வச்சுருப்பேன், ஒரு பக்கம் ஒன்றுமே இருக்காது. சரிங்களா? அழகாக செஞ்சுட்டாச்சு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு சும்மா தானே இருக்குது, அதனால செஞ்சேன் நான். உங்ககிட்ட இந்த மிஷின்லாம் இருக்காது, இருந்தாலும் இதை இப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.